ஹரஹர சங்கர் ஜெய் ஜெய்சங்கர குஜராத்தில் எங்கோ ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன அழகான வீடு அது ஒரு குஜராத்தி குடும்பம் கணவன் மனைவி மட்டும்தான் இருந்தார்கள் அவளுக்கு நம்ம பெரியவாளை பற்றி எதுவுமே தெரியாது ஒரு நாள் விடிகாலம்புற தூங்கி எழுந்து டீக்காக கணவர் கணவர்கிட்ட அந்த பெண்மணி வந்தா நான் டீ போடுறதுக்குள்ளே தெருமுனை கடையிலிருந்து இன்றைக்கி நியூஸ் பேப்பரை கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுங்களேன் அப்படின்னு கெஞ்சினா என்னது நியூஸ் பேப்பரா நீ எப்போலேருந்து பேப்பர் படிக்க ஆரம்பித்த அவள் என்னென்னமோ சொல்லி அவரை துரத்தாத குறையாக கடைக்க அனுப்பினா வேறு வழி இல்லாமல் பேப்பரை வாங்கிட்டு வந்து மனைவி கிட்டே கொடுத்தார் மடமடான குஜராத்தி மொழியில் இருந்த பேப்பரை பிரித்து கண்களை ஓட விட்டாள் அந்த பெண்மணி கடைசி பக்கத்தில் அவளோட கண் குத்திட்டு நின்றுது ஆஹா அதில் ஒரு முழு பக்கத்துக்கு ஒரு விளம்பரம் ஆமாம் ராமேஸ்வரத்தில் சமுத்திர ஸ்நானம் பண்ணுற இடத்துல சமுத்திரத்தை பார்த்தபடி ஸ்ரீ சங்கர பகவத் பாதால் நான்கு சிஷியர்களோட கூடிய அழகான பெரிய பளிங்கு சிலைகள் பெரியவாளோட திவ்ய ஹஸ்தங்களால் பிரதிஷ்டை பண்ண போகிற வைபவத்தையும் அந்த சங்கர மடத்துக்கு பெரியவா கும்பாபிஷேகம் பண்ண போகிற விவரத்தையும் பற்றிய விளம்பரம் தான் அது அதில் பெரியவா தண்டத்தோடு நிற்கிற அழகான ஃபோட்டோ வந்திருந்தது பெரியவாளோட திருவுருவத்தையே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டு அவளோட கண்களில் கண்ணீர் ஆறா பெருகித்து இவர்தான் ஆமா ஆமாம் இவரே தான் தனக்குத்தானே புலம்பிண்டா என்ன சொல்ற யார் இவர் ஏதோ சன்னியாசி மாதிரி இருக்காரு சங்கராச்சாரியார்னு போட்டிருக்கே உனக்கு எப்படி இவர் தெரியும் கணவர் அதிசயத்தோடு கேட்டார் இவர் எங்கே இருந்தாலும் நாம் உடனே போய் தரிசனம் பண்ணணும் மனைவி புலகாங்கிதத்தோடு பேச ஆரம்பித்தார் இன்னைக்கு விடிகாலம்புற எனக்கு ஒரு கனவு வந்தது நம்ம வீட்டு வாசலில் நான் கோலம் போட்டுன்னு இருக்கேன் அப்போது ஒரு சன்னியாசி என் முன்னால் ஜோதிமயமாக வந்து நிற்கிறார் அவரை பார்த்ததும் என் கை கால் எல்லாம் செயல்படாமல் எல்லாமே நின்று போன மாதிரி இருந்தது சுவாமிஜி நீங்கள் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு நான் அந்த சந்யாசியை கூப்பிட்டதும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்றார் நான் அவரோட பாதங்களை விழுந்து நமஸ்காரம் பண்ணுறேன் உடனே அவர் என்கிட்ட நீ என்னை பார்க்க வரலன்னாலும் நான் இங்கே உன்னை பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு அழகாக குஜராத்தி மொழியில் சொல்லி தெய்வீகமாக சிரித்தார் எனக்கு சந்தேகம் யார் இவர் யாராக இருந்தாலும் ஹதயம் முழுசும் நிறைஞ்சவராக இருக்கார் அப்படின்ற உணர்வு மேலோங்க அவர்கிட்டையே சுவாமிஜி நீங்கள் யாருன்னு தெரியலையே அப்படி தெரிஞ்சிருந்தா சுவாமிஜியை பார்க்க வராமல் இருந்திருப்பேனா நீங்கள் எங்கே இருக்கே என்று வரிசையாக கேள்வி மேலே கேள்வி கேட்டேன் அதுக்கு அவர் புன்னகையோட நாளைக்கு காத்தால் பேப்பரை வாங்கி பாரு நான் யாருன்னு தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே மறைஞ்சிட்டார் அதுதான் விடிஞ்சும் விடியாததுமாக உங்களை பேப்பர் வாங்கிட்டு வர சொன்னேன் இதோ பாருங்க கடைசி பக்கத்தில் இருக்காரு இதோ இவர்தான் இவர்தான் இவர் தான் இவரே தான் அப்படின்னா ஆனந்தத்தில் குதிச்சா ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்துக்கு புறப்பட்டு வந்தா ஸ்ரீமடத்துக்கு போனதும் பெரியவா இளையாத்தங்குடியில் இருக்காருன்னு சொன்னா உடனே அப்படியே இளையாத்தங்குடி கிளம்பி போன இவர்கள் அங்க போனதும் எதிர்பட்ட பாரிஷதர்களிட்ட பெரியவாளை பற்றி விசாரித்தா நாங்கள் குஜராத்ல இருந்து சுவாமிஜியை தரிசனம் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா நீங்க ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் முதல்ல சாப்பிடுங்கோ அப்புறமா பெரியவாளை தரிசனம் பண்ணலாம் இல்ல இல்ல முதல்ல தரிசனம் அப்புறம்தான் சாப்பாடு பிடிவாதமா சொல்லிட்டா சரின்னு பாரிஷதர் அவளை அழைச்சிட்டு உள்ள போனார் பெரியவா ஒரு அறையில் இருந்தார் கனவுல காட்சி கொடுத்த அதே பேரொழி அவன் முன்னாடி தண்டத்தை மடியில் சாட்சின்ட்டு உட்காந்துருந்தது அந்த மாது சன்னமான குரலில் மேனியெல்லாம் நடுங்க நீங்கள் தான் சர்வேஸ்வரன் உங்களை விட்டு நான் இனிமேல் எங்கேயுமே போக மாட்டேன்னு சொல்லி கேவி கேவி அழுதா நீங்கள் எங்கேருந்து வர என்ன எப்படி தெரியும் நம்ம ஜெகத்குரு நடிப்பிலும் ஜகத்குரு தானே எதுவுமே பிறர் சொல்லி தான் அவருக்கே தெரியுங்கிற மாதிரி கேட்டார் சுவாமிஜி நாங்கள் குஜராத்தில் இருந்து வரோம் சில நாட்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு அழகான கனவு அதுவும் விடிகாலம்புற வந்தது அப்படின்னு தான் கண்ட கனவை விரிவாக அழுதுண்டே சொன்னான் என்னைக்கு சொப்பனை கண்ட அவளுக்கு சரியான தேதியை சொல்ல தெரியல பெரியவாளே அடி எடுத்து கொடுத்தார் ஒரு வாரம் பத்து நாள் இருக்குமா இருக்கலாம் சுவாமிஜி பௌர்ணமியாக இருக்குமோ அவள் முகம் மலரோ மலரென்று மலர்ந்தது ஆமா சுவாமிஜி பௌர்ணமியே தான் அவள் அளவில்லா ஆனந்தம் கொண்டா இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாதே நீ இருக்கிற இடத்துல நான் இருக்கேன் கைகளை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணினார் கனவுல வந்து தான் இருக்கும் இடத்துக்கு வரவழைச்சு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார் அம்மாடி எப்பேற்பட்ட அனுகிரகம் பாதுகாப்பு அந்த குஜராத்தி பெண்ணோட ரேகை தான் எப்பேற்பட்டது நிச்சயம் மகா பிரிவா நம்ம கூடவே இருந்து நம்மளையும் அழகாக வழிநடத்தி செல்வார் அவர் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம் ஹரஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோட்டி சங்கர